சபை தேர்தலை நடத்துவதற்கு தயார் என்பதாக அவர் குறிப்பிட்டிருந்த விடயம். எனவே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் தயாராகவே உள்ளது. அதற்காக 10 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கியிருப்பதாகவும் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் இணைந்து சரியான தேர்தல் முறையை உருவாக்கி தந்தால் நாம் தேர்தலை நடத்த தயார் என ஜனாதிபதி நேற்றைய தினம் கூறியிருக்கிறார். அதிலும் பிரதானமாக இந்த மாகாண சபை தேர்தல் குறித்து அவர் கருத்து வெளியிடும் போது இந்த விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் இது தொடர்பில் சுவாரஸ்யமான பல விடயங்கள் பேசப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
ලක් කිරීමටත් අපේක්ෂා කරනවා. රජය විසින් රාජ්‍ය ව්‍යවසායන් වෙනුවෙන් නිකුත් කර ඇති භාණ්ඩාගාර ඇපකර හා ආරක්ෂණ ලිපි නිදහස් කිරීම.
எனவே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சட்டம் ஒன்று உள்ளது. எனினும் எல்லை நிர்ணய நடவடிக்கைகள் முடிவடையவில்லை.
සමහර රාජ්‍ය ආයතන විසින් වෙනුවෙන් භාණ්ඩාගාර ඇපකර නිකුත් කරලා තියෙන භාණ්ඩාගාරය.
உங்களது அரசாங்கத்தின் எல்லை நிர்ணய சட்டத்தை நிறைவேற்றியிருக்க முடியும். எனினும் நீங்கள் அதை செய்யவில்லை. தயாசிறி ஜெயசேகரும் அப்போது அமைச்சராக இருந்தார்.
හැබැයි ආයතනේ පාඩුයි.
எல்லை நிர்ணய அறிக்கை சமர்ப்பித்த போது இந்த நாட்டில் முதலாவது தடவையாக அதனை சமர்ப்பித்த வைசர் முஸ்தபா அமைச்சரே அதற்கு எதிராக கையுயர்த்தினார்.
ණය මුදල ගෙවීමේ කාලයත් පහු වෙලා තිබෙනවා. මෙතන බැංකුවට සල්ලිත් නෑ, ඇපකර ඉතුරු වෙලා තියෙනවා. නිසා මේක රජයට බරක්.
அமைச்சரே கொண்டு வந்த அறிக்கையை அவரே தோற்கடித்தார் என்பதே விந்தை.
රජය සතු ව්‍යවසායන් ණය ලබා ගැනීමට භාණ්ඩාගාර ඇපකර හෝ ආරක්ෂිත ලිපි රාජ්‍ය බැංකුවට ලබා දී තිබෙනවා.
இப்போது எம்மிடம் மாகாண சபை தேர்தலை கேட்கிறார்கள். இப்போது சட்டத்தில் இடமில்லை. நான் சட்டம் அதிபரிடம் அதற்காக சட்டத்தில் காணப்படும் இடம் தொடர்பில் தெளிவுபடுத்துமாறு கேட்டிருக்கிறேன்.
දිගු කාලීන පාඩු ලැබීම හා මූල්‍ය අර්බුද හේතුවෙන් එම ව්‍යවසායකයන්ට මෙම ණය ගෙවීමේ නොහැකියාවක් මතුවී තිබෙනවා.
விருப்பு வாக்கு தேர்தல் முறை வேண்டாம் என இங்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டதை அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும்.
2026 12 වෙනි මාස 31 වෙනිදා දක්වා අක්‍රිය තත්ත්වයට පත්වන මෙම බැඳීම් හදිසි අවශ්‍යතාවයක් සේ සලකා මෙම වසර තුලදී නිරවුල් කරනවා.
இந்த வரவு செலவு திட்டத்தில் நாம் 10 பில்லியன் ரூபாவை தேர்தலை நடத்துவதற்காக ஒதுக்கியிருக்கிறோம். தேர்தலை எப்போது நடத்துவது என்பது நான் தீர்மானிக்க முடியாது. அதற்கான பொறுப்பு பாராளுமன்றத்துக்கே உள்ளது. பாராளுமன்றத்தில் கட்சித் தலைவர்கள் இணைந்து சரியான தேர்தல் முறையை உருவாக்கி தந்தால் நாம் தேர்தலை நடத்த தயார்.
අපි ඒ රාජ්‍ය ආයතනවල තියෙන බැඳීම් ගැරන්ටි දීලා තියෙනවා, ණය ගෙවලා නැහැ.
அத்துடன் இந்த வருடத்தில் தேர்தல் நடத்தும் எதிர்பார்ப்பிலேயே 10 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
බැංකුව ප්‍රධානය තමයි අපි නිදහස් කරනවා.
அதற்கு பாராளுமன்றத்தின் அங்கீகாரம் வேண்டும் என்பதும் ஜனாதிபதியுடைய கருத்தாக அமைகிறது.
ජ්‍යෙෂ්ඨ පුරවැසි ගිණුම් සඳහා ලබා දුන් පොලිය ඉතාලා.